எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றோம். The winds of Islam நேயர்களுக்கு சமூகத்தின் வளர்ச்சிக்காக பாடுபட்டு கொண்டிருக்கின்ற பல்வேறு ஆளுமைகளை தொடர்ச்சியாக அறிமுகப்படுத்தி அவர்களுடைய பணிகளின் மூலமாக அடுத்து வருகின்ற தலைமுறையினர் பலன் பெறத்தக்க வகையிலே பணிகளை நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் சந்திக்க இருக்கின்ற பிரபலம் சகோதரர் எல்கேஎஸ் மீரான் மொஹிதீன் அவர்கள். இவர் நெல்லை மாவட்டம் மேலப்பாளையத்தை சேர்ந்தவர். இவர் ஒரு எழுத்தாளர், ஒரு அரசியல் கட்சியினுடைய முக்கிய பொறுப்பாளர், ஒரு விவசாயி, ஒரு தொழில் முனைவர், எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு கல்வியாளர், பல்வேறு கல்வி நிறுவனங்கள் நடத்தி வருகிறவர். மேலப்பாளையம் போன்ற ஒரு மாநகரத்தில் தற்ப தற்போது ஒரு பெண்களுக்கான பிரத்யேக கல்வி கல்லூரியை அமைக்கின்ற ஒரு மகத்தான ஒரு பணியை செய்து வருபவர். இப்பேற்பட்ட ஒரு ஆளுமையை winds of islam நேயர்களுக்காக சந்திப்பதில் நாம் உள்ளபடியே மகிழ்ச்சி கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
ரொம்ப மகிழ்ச்சி உங்களை வந்து எங்களுடைய நிகழ்ச்சிக்கு உங்களை சந்தித்ததில். எல்கேஎஸ் மீரான் மொஹிதீன் யார் இவர்? அரசியல்வாதியா, இலக்கியவாதியா, எழுத்தாளரா, கல்வியாளரா, யார் இவர்?
முதலில் the winds of Islam அற்புதமான பெயர் தாங்கிய உங்களுடைய நிறுவனத்துக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
Islam. நன்றி.
எல்கேஎஸ் மீரான் மொய்தீன், நான் அடிப்படையில் ஒரு விவசாய குடும்பத்தைச் சேர்ந்தவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு வரை பர்மாவில் தொழில் செய்த என்னுடைய மூதாதையர்கள்.
ஓகே ஓகே.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு இலங்கையில் பண்டாரநாயகா பாலிசி என்று சொல்வார்கள், அந்த திட்டம் வருகின்ற வரை பண்டாரநாயகாவினுடைய இலங்கையில் எங்களுடைய மூதாதையர்கள் வணிகம் செய்தவர்கள்.
ம் ஆமாம். ம் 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 ஓகே.
அதற்கு பின்னர் தமிழ்நாட்டில் நூல் வணிகம் செய்தவர்கள்.
ம்
காலப்போக்கில் நூல் வணிகம் என்பது நெசவு தொழில் அத்துணையும் இல்லாது போய்விட்டதற்கு பிறகு நூல் வணிகமும் இங்கு இல்லாமல் ஆகிவிட்டது.
ம்
அதற்கு பின்னர் எங்களுடைய குடும்பத்திலே பல வெளிநாடுகளுக்கு சென்று விட்டார்கள், பணிகளுக்கு சென்று விட்டார்கள்.
ம் ம்
நூல் வணிகம் முடக்கப்பட்டதற்கு பின்னர் நான் முழு நேர விவசாயியாக மட்டுமே உள்ளேன்.
ம் ம் ம்
விவசாயி விவசாயத்தில் இருப்பதில் மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு என்னவென்றால் பொதுப்பணியிலே எப்பொழுதும் ஈடுபட முடியும், எந்த தங்கு தடையும் கிடையாது.
ம் ம் ஓகே. கிடையாது. ம்
பொதுப்பணி என்கின்ற போது கல்விப்பணி அது என்னுடைய பணியிலே முதன்மையான பணி.
ஓகே.
கல்விப்பணியில் இருக்கிறேன்.
ம்
பொதுப்பணியில் இருக்கின்றேன், ஜமாத்துகளுடைய பணியில் இருக்கிறேன், மத நல்லிணக்க பணியில் இருக்கிறேன்.
ம். சரி.
மிக்க நன்றி.
இது மேலப்பாளையம் போன்ற ஒரு பகுதியில் பொதுவாக இந்த மாவட்டத்தை தாண்டிய மற்ற மக்களுடைய பார்வையில் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை, இப்பொழுது இல்லை என்று வேணால் நம்மளால் சொல்ல முடியும், ஒரு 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 மோசமான ஒரு பார்வையில் தான் பார்த்து கொண்டிருக்கு. அது உங்களை போன்றவர்கள் பல பலருடைய தொடர் முயற்சியின் காரணமாக இன்றைக்கு இறையருளால் அந்த பெயர் மாற்றப்பட்டு இந்த ஊரை சேர்ந்தவர்கள் பல்லிட பல்வேறு அரசு பணிகள், வியாபாரங்கள் என்று அவர்கள் விழுந்து வருகிறார்கள். இது எப்படி உங்களுக்கு, இது எப்படி எவ்வளவு கஷ்டமான வேலையாக இருந்தது? ஏதோ ஒரு ஒரு சில இளைஞர்களுடைய ஒரு தவறான ஒரு ஒட்டுமொத்த ஊரும் அந்த பழியை சுமந்த போது அந்த ஊர்க்காரராக, அந்த ஊரினுடைய முன்னோடி தலைவர்கள் ஒருவராக உங்களை எப்படி உங்களோட மனநிலை எப்படி இருந்துச்சு?
மேலப்பாளையம் எல்லா சமூக மக்களும் பல்வேறு நூற்றாண்டுகளாக அணுக்கமாக வாழக்கூடியவர்கள்.
ம். ம் ம் ம்.
காலையில் எழுந்தவுடன் முதல் குரல் சகோதர யாதவர் சமுதாயத்து பெருமக்களும் தேவர் சமுதாயத்து பெருமக்களும் தங்களுடைய வீட்டிலிருந்து பால் உற்பத்தி செய்து கொண்டு வந்து இந்த மக்களுக்கு முதலிலே கொடுப்பார்கள்.
ம். ம். ம் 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 ம்.
காலையிலே ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு ஐந்து மணிக்கு பிறகு இந்த ஊரிலே வியாபாரம் செய்யக்கூடிய முதல் குரல் எந்த குரல் என்றால் யாதவ குலத்து குரலும் தேவர் சமுதாயத்து குரலும் பால் வணிகம்.
ம். ம் ம்.
அது அப்படி நடந்து கொண்டிருக்கும் போதே வெளி கிராமங்களிலே இருந்து விளைவித்த பொருட்களை விவசாயிகள், விவசாய பெருமக்கள், அத்துணை சமூகத்தை சேர்ந்தவர்களும் வருவார்கள்.
ம். ம். ம் ம்.
வந்து இந்த ஊரிலே வியாபாரம் செய்வார்கள்.
ம்.
பஜார் மார்க்கெட் என்று சொல்லப்படக்கூடிய நம்முடைய மேலப்பாளையத்தினுடைய அண்ணாவீதி மார்க்கெட், ஜூப்ளி பஜார் மார்க்கெட், தாசிம் பஜார் மார்க்கெட், இங்கெல்லாம் உட்கார்ந்து நடைபாதையிலே சரக்கு விரித்து விற்பனை செய்யக்கூடியவர்களும் பல்வேறு சமூகத்துக்கு சொந்தக்காரர்கள்.
ம். ம் ம். ம் ம் ம்.
ஆக பல்வேறு சமூக ஊர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து இணக்கமாக வாழக்கூடிய ஊர் தான் இந்த ஊர்.
ம் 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 ம்.
இந்த ஊரை பொறுத்தவரையில் எந்த விதமான பேதமும் கிடையாது.
கிடையாது கிடையாது.
பேதமில்லாத ஒரு சூழ்நிலை தான் நாங்கள் எல்லாரும் வள வளர்ந்தோம்.
ம்.
இந்த ஊரை பொறுத்தவரையில் வெளியிலிருந்து வந்த சில பிரச்சாரகர்கள் இந்த ஊரை மிக மோசமாக கட்டமைத்தார்கள்.
ஓகே.
அவர்கள் தான் இந்த ஊரை வேறு பார்வை பார்க்க வைத்தார்களே தவிர இந்த ஊரில் இருக்கக்கூடிய இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவர்கள் எல்லோரும் ஒன்றுபட்டு வாழக்கூடியவர்கள் தான்.
ம் ம்.
அவர்கள் இந்த ஊரை பற்றி வேறு மாதிரியாக பிரச்சாரம் செய்து திருநெல்வேலியில இந்த ஊர் தனிப்பட்டு நிற்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள்.
ஓகே.
அந்த ஆசைகள் எல்லாம் நிராசைகளாக போய்விட்டது.
ஓகே.
அதற்கு மத நல்லிணக்க பணிகள் எல்லோரும் சேர்ந்து செய்தோம்.
ம்.
இந்த ஊரில் இருக்கக்கூடிய எல்லா ஜமாத்துகளும், அந்த ஜமாத் இந்த ஜமாத் என்கின்ற பேதம் கிடையாது, அந்த இயக்கம் இந்த இயக்கம் என்கின்ற பாகுபாடு கிடையாது.
ம் ம். ம். ம் ம். தேவையில்லை. ஓகே. ஓகே.
எல்லோரும் சேர்ந்து இந்த ஊரை தூக்கி பழைய முன்னிலை மீட்சி என்று சொல்வார்கள், அந்த முன்னிலை மீட்சிக்கு வேலை செய்தோம்.
கொண்டு வந்து கொண்டு
அதிலே வெற்றி இறைவன் தந்தான் என்ற நம்பிக்கை இருக்கிறது.
நிச்சயமா நிச்சயம்.
இப்போ வந்து சமூகத்தினுடைய சரிபாதி பெண்கள், அது வந்து மக்கள் தொகையாகட்டும் வாக்காளர் எப்படி எடுத்துக்கொண்டாலும் இருக்கலாம்.
ம் ம்
ஆனால் இங்கு போதுமான அளவு பெண்களுக்கான ஒரு கல்விக்கூடங்கள் என்பது ஒரு சிறிய அளவிலான ஒரு ஆரம்ப கல்வி நிலையங்களாக இருக்கலாம். உயர்கல்வி என்று வந்து வரும்பொழுது அதற்கான ஸ்பேஸ் வேக்கும் என்று தான் சொல்லணும். அது வந்து நிறைய இருக்குது. ஒன்று ரெண்டு கை இருந்தாலும் இப்போ அருகாமையில் இருந்தால் கூட பெண்களுக்கு ஒரு வழக்கமான ஒரு ஒரு தயக்கம் இருக்கும் பெற்றோருக்கு, பெண் பிள்ளை எத்தனை தூரம் அனுப்புவதா என்பது. இப்போ அதை வந்து நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு முயற்சி நீங்கள் இறங்கி இருக்கிறதா நான் பார்க்குறேன். அதை பற்றி உங்களோட அனுபவங்களை சொல்லுங்கள்.
இஸ்லாமிய சமுதாயம் மட்டுமல்லாது சகோதர சமூக மக்களும் வயது வந்துவிட்டால் பெண் மக்களை பள்ளிக்கூடத்தில் இருந்து வீட்டில் உட்கார வைத்து விடுவார்கள்.
ம் ம்
இது ஒரு காலத்தினுடைய நிலைப்பாடு.
ஓகே. இல்லை, ம்
இது முஸ்லிம் குடும்பங்கள் மட்டுமல்ல, இந்து சமூக குடும்பங்களிலும் அப்படி நிலை இருந்தது.
எல்லாருக்கும். ம் ம் ம்
கிறிஸ்தவ குடும்பத்து பிள்ளைகள் நிரம்ப படித்தார்கள் ஒரு காலத்தில்.
ஆமாம் ஆமாம். ம் ம்
ஆனால் கல்வி வேண்டும், கல்விதான் நம்மை முன்னேற்றும் என்கின்ற அந்த பார்வை முஸ்லிம் குடும்பங்களுக்கு குடும்பங்களுக்கு வந்தது.
ம் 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 ம்
இந்து சமுதாயத்தினுடைய குடும்பங்களுக்கு வந்ததற்கு பிறகுதான் பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டும் என்று அனுப்பினார்கள்.
ம் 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 ம்
பிள்ளைகள் படிப்பதற்கு ஆக்ஸ்போர்ட் ஆஃப் சவுத் என்று சொல்லப்படக்கூடிய இந்த பாளையங்கோட்டையில் பெண் மக்கள் படிப்பதற்கென்று எஸ்டிசி கல்லூரி, சாரட்டக்கர் கல்லூரி, அது அதற்கு பிறகு Loyola convent, Ignatius Loyola convent, இதற்கு பிறகு சேசு சபைகளிலிருந்து நடத்தப்படக்கூடிய பள்ளிக்கூடங்கள், இங்கெல்லாம் அவர்கள் பிள்ளைகளை படிக்க வைக்க ஆரம்பித்தார்கள்.
ம் ம் ஆமாம், சரால் தக்கர். ம் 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 ம்
மிக நீண்ட நாட்களுக்கு பிறகுதான் முஸ்லிம் சமுதாயத்து பெண்கள் படிக்க வேண்டும், படித்தால்தான் வாழ்க்கையிலே முன்னேறுவோம் என்கின்ற நம்பிக்கையை ஏற்படுத்த முடிந்திருக்கிறது.
ம் ஓகே.
அந்த அடிப்படையில் நாங்களெல்லாம் படிக்கிற காலத்தில், நீங்கள் படிக்கிற காலத்தில் ஒரு வகுப்பில் அறுபது பேர் இருந்தால் ஆறு அல்லது பத்து பெண் மக்கள் தான் இருப்பார்.
ம் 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 அவ்வளோதான், விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவு தான் இருக்கும்.
விரல் விட்டு என்ன, இப்பொழுது அப்படி அல்ல.
ம்
அறுபது பேர் படித்தால் முப்பது பேர் மாணவிகள் இருக்கிறார்.
ம் ம் ம்
அப்பொழுது நிறைய தடைகள் இருந்தது.
ஓகே.
இப்பொழுது தடைகள் இல்லை.
ம்
சரிநிகர் சமானமாக பார்க்கப்படுகிறார்.
ம் ம் ம்
அரசாங்கத்தினுடைய உதவி மாணவிகளுக்கு நிரம்ப இருக்கிறது.
ஓகே.
படிக்க வேண்டும், பெண் மக்கள் படிக்க வேண்டும், பெண் மக்கள் படித்தால் தான் அவர்களுக்கு திருமண நிதி கிடைக்கும் என்கிற ஒரு திட்டத்தை எட்டாவது வகுப்பு என்று வைத்திருந்தார்கள்.
ஒரு கண்டிஷன். ஓகே.
எட்டாவது வகுப்பு வரை எப்படியாவது படித்து வெற்றி பெற வேண்டும் என்கின்ற ஆவல் இருந்தது.
ம் ம் ஓகே.
அதற்கு பிறகு அதை பத்தாக்கினார்கள், அதற்கு பிறகு பனிரெண்டு ஆக்கினார்கள்.
ம் ம்
தற்போது பெண் மக்கள் கல்லூரியில் சென்று படிக்கின்ற வரை, அவர்கள் வெற்றி பெறுகின்ற வரை எல்லா உதவிகளும் அரசாங்கம் செய்கிறது.
அரசாங்கம் செய்யுது.
இதற்கு முஸ்லிம் பெண்களும் விதிவிலக்கல்ல.
ஓகே.
ஒரு காலத்தில் வாய்ப்பு கிடையாது. பெண்கள் தனியாக சென்று கல்லூரியிலே சேர வேண்டும் என்றால் கோ எஜுகேஷன் பள்ளிக்கூடங்களில் தான் சேர முடியும், இருபாலர் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களில்.
ம் ம் போகணும். ஆமாம் ஆமாம்.
இன்று அப்படி இல்லை.
பெண்களுக்கான
இன்று இஸ்லாமிய பெண்கள் கல்விச்சாலைகள் செல்வதற்கு இருந்த தடைகளையெல்லாம் நீக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற ஒரு நிலை.
ம் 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 ம்
அன்னை ஹாஜிரா மகளிர் கல்லூரி, இந்த கல்லூரியிலே முழுக்க முழுக்க இஸ்லாமிய பெண்கள் மட்டும் அல்லாது அனைத்து சமுதாயத்தைச் சேர்ந்த பெண் பிள்ளைகளும் பாதுகாப்பாக படிக்கக்கூடிய ஒரு நிலை வந்திருக்கிறது.
எல்லாருக்கும் சூழல்.
அதை போல சகோதர சமுதாயத்து பெருமக்களும் நடத்தக்கூடிய கல்லூரிகள்.
ம்.
அங்கே மேற்கே ராணி அண்ணா கல்லூரி நடக்கிறது, சாரதா பெண்கள் கல்லூரி நடக்கிறது, ரோஸ்மரியில இருந்து பெண்கள் கல்லூரியை நடத்துகிறார்கள்.
ஆமா. ம். ஆமா.
எஸ்டிசியிலிருந்து ஏற்கனவே சாரட்டக்கர் காலேஜ் ஃபார் விமன் நடந்து கொண்டிருக்கிறது.
ம்.
ஆக ஆண் பிள்ளைகள் படிக்கக்கூடிய கல்லூரிகளுக்கு நிகராக பெண் பிள்ளைகள் படிக்கக்கூடிய கல்லூரிகளும் இப்பொழுது வந்திருக்கின்றன.
ம்.
அது அவர்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பை, படிக்கக்கூடிய கல்வி வாய்ப்புகளை திறந்து வைத்திருக்கிறது.
ம். இப்போ பொதுவாக வந்து ஒரு இஸ்லாமிய சமூகத்தின் மேலே நம்மளுடைய சகோதர சமுதாயத்தினுடைய அறிஞர்கள் நம்ம மீது ஆர்வம் உள்ளவர்கள் வைக்கின்ற சிறிய ஒரு ஒரு விமர்சனம் என்றதாக எடுத்துக்கிடுவோமே. நாம் வந்து ஆன்மீக கல்விக்கு தருகின்ற அந்த முக்கியத்துவத்தை இப்பொழுது உலக அப்படி ஒரு கல்வி இல்லை. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அது மறுக்க முடியாது. பயனுள்ள கல்வி, பயனற்ற கல்வி, அப்படி ரெண்டு தான் இருக்குது. ஆனால் நம்முள்ள அந்த அன்னைக்கு உள்ள சுதந்திர போராட்ட கால அந்த போராட்டத்தின் சூழலின் காரணமாக ஆன்மீக கல்வி, உலக கல்வி என்று நாமளாக பிரித்து வைத்தோமா என்பதுதான் என்னுடைய பார்வை. அதில் நம்மளுடைய முக்கியத்துவம் குறைவாக இருக்கிறது என்ற ஒரு விமர்சனம் இருக்கிறது. அதை பற்றி உங்களுடைய பார்வை.
ஆன்மீக கல்வி என்பது ஒரு நல்ல ஒழுக்கமான வாழ்வை பெறுவதற்குரிய போதனை, அவ்வளவுதான்.
ம் ம்
கல்வி என்பது சமம்தான்.
ம்
கல்வி என்பது ஞானத்தை தேடுதல் என்பதுதான் கல்வி.
ம்
இல்லை, ஆன்மீக கல்வி என்பது எப்படி இறைவனை வணங்குவது, இறைவனுக்கு நிகராக யாரும் இல்லை, ஒரே இறைவன், அவனுக்கு இணை துணை ஏதும் இல்லை, நம்முடைய வாழ்வின் த தத்துவம் என்ன, இஸ்லாத்தினுடைய கடமைகள் என்ன, ஐந்து பெரும் கடமைகள் என்ன, அதற்கு பிறகு எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும், இறைமறையை எப்படியெல்லாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் என்பது போதனை.
ம் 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 ம்
அது தத்துவம், வாழ்க்கையினுடைய நெறி. கல்வி என்பது உலகத்திலே கலைகள் வாயிலாக நாம் கல்வியை அறிந்து கொள்ளலாம்.
ம் ம்
இளங்கலை வணிகவியல் இருக்கிறது, இளங்கலை வரலாறு இருக்கிறது, கம்ப்யூட்டர் எஜுகேஷன் இருக்கிறது, இன்னும் சமையல் கலை கூட இப்பொழுது கல்வியாக வந்துவிட்டது.
ஆமாம்.
வானவியல் இருக்கிறது, பொறியியல் இருக்கிறது, மருத்துவம் வந்துவிட்டது. ஆக பல்வேறு கூறுகள் இருக்கிறது கல்வியில்.
ம்
அதை தேர்ந்தெடுக்கக்கூடிய முறையில் தேர்ந்தெடுத்தால் நாம் சென்று கொண்டே இருக்கலாம்.
ம்
அந்த வாய்ப்பு இருக்கு.
ம். அப்போ இந்த ஆன்மீக கல்விக்கான ஒரு தேடல் இருக்கு, அதே வேளையில உலக கல்விக்கான தேடல் அதே அளவுக்கு இருக்கா?
மிகப்பெரிய அளவில் இருக்கிறது.
அது அது ஒரு அது பழங்கதையாக கூட இருக்கலாம் அது மாதிரி.
ஆமாம், ஆன்மீக கல்வி என்பது இஸ்லாமிய குடும்பங்களிலே கோடை விடுமுறை வந்துவிட்டால் இறைவன் என்றால் யார், அவனை கற்றுக் கொடுப்பதற்கு தாய் தந்தை இருக்கிறார்கள்.
ம் ம் ம்
ஆனாலும் ஒரு ஆசிரியர் மூலமாக அவன் பெறக்கூடிய ஞானம் இருக்கிறது, அது மிகப்பெரியது.
ம் ம்
அதை அடிப்படையிலே சொல்லிக் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இஸ்லாமிய குடும்பங்களிலே இருக்கிறது.
ம்
எது செய்யக்கூடியது, எது செய்யத்தகாதது என்பதையும் சொல்லிக் கொடுப்பதற்கு ஆன்மீக கல்வி தேவைப்படுகிறது.
ம் ம். இப்போ உங்கள் பார்வையில் இப்போ மேலப்பால் நீண்ட நெடுங்காலமாக ஒரு ஒரு சமூக ஆர்வலராக, ஒரு பார்வையாளராக நீங்கள் பல விஷயங்களை அனுமானித்து உங்களுடைய சமூக ஊடகங்கள் மூலம் பதிவு செய்கிறோம். மேலப்பாளையம் ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தது, இப்பொழுது எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறது அல்லது மாறி இருக்கிறது உங்களுடைய பார்வை?
நல்ல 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 கேள்வி. அதாவது ஒரு காலத்தில் இந்த ஊரை வாழ வைத்துக் கொண்டிருந்தது நெசவு தொழில் மட்டும்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது உலக மகா யுத்தம், முதல் யுத்தம் முடிந்ததற்கு பின்னர் கொழும்பு நகரில இருந்து பல பேர்கள் புறப்பட்டு வந்து விட்டார்கள்.
ம். ம்.
உலக யுத்தத்தினுடைய தன்மை பொருளாதாரம் பாதிக்கப்பட்டது.
ம்.
கொழும்புக்கு பிறகு இவர்களுக்கு யுத்தம், முதல் யுத்தம் முடிந்ததற்கு பிறகு பர்மா திறந்தது.
ம்.
இங்கிருந்து பர்மாவிற்கு சென்றார்கள்.
ம்.
பர்மாவிற்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய ரங்கூன், அங்கே இருக்கக்கூடிய அவுகான், இன்னும் பல்வேறு பகுதிகளிலே ரங்கூன் நாட்டிலே, பர்மா நாட்டிலே அவர்கள் வணிகம் செய்தார்கள்.
ம். ம்.
இரண்டாவது உலக யுத்தம் மேலப்பாளையத்தினுடைய வியாபாரிகளுடைய கிட்டங்கிகளை எல்லாம் அழித்துவிட்டது.
ஓ.
ஜப்பான் போட்ட குண்டு, பர்மாவினுடைய தலைநகரிலே விழுந்த குண்டு மேலப்பாளையத்தினுடைய வணிக கேந்திரங்கள் பலவற்றை அழித்து நிர்மூலமாக்கிவிட்டது. நடந்து உயிர் பிழைத்தால் போதும் என்று பர்மாவிலிருந்து நடந்து மணிப்பூர் தாண்டி, அஸ்ஸாம் தாண்டி, வங்காளத்தை தொட்டு அங்கிருந்து ரயில் பிடித்து வந்தவர்கள் இருக்கிறார்கள்.
ம். ம்.
நூற்றுக்கணக்கான பேர்கள் அங்கிருந்து புறப்படும் போது ஒன்றாக புறப்பட்டு பத்து இருபது பேர்கள் மிச்சப்பட்டு இந்தியா வந்து சேர்ந்த வரலாறு இருக்கிறது.
ம்.
மிக கொடுமையான வரலாறு.
ஓ. ம். ம்.
அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுக்கு பிறகு ஒரு பத்தாண்டு காலம் எந்த தொழிலும் கிடையாது, எந்த வருமானமும் கிடையாது.
ம்.
சேமிப்பை வைத்து ஒரு பத்தாண்டுகளை கழித்தார். அதற்கு பிறகு எப்படி பிழைப்பது என்கின்ற கேள்வி வந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது தாண்டி அறுபது தாண்டி பீடி கம்பெனிகள் அப்பொழுதுதான் மேலப்பாளையத்துக்குள்ளே நுழைகிறார்கள்.
ம்.
கேரளாவின் சாவக்காட்டிலே இருந்து ராஜவல்லி பீடி கம்பெனி இங்கே வருகிறது, மல்லிச்சேரி பீடி இங்கே வருகிறது, மங்களூர் கணேசா பீடி இங்கே வந்தது.
ம். ம். ம்.
அவர்கள் பீடி சுற்றக்கூடிய முறையை சொல்லிக் கொடுத்தார்கள்.
ம்.
சொல்லிக் கொடுத்து பீடி இலையை இவ்வாறு வெட்ட வேண்டும், பீடியை இவ்வாறு சுருட்ட வேண்டும், அதை இப்படி சுற்றி வைக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தார்கள்.
ம். ம்.
அந்த பீடி தொழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு அறுபத்தைந்துக்கு பிறகு பண்டாரநாயகாவினுடைய அந்த பாலிசிக்கு பிறகு, சொல்லப்போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுக்கு பிறகு எழுபத்தெட்டு, எண்பத்தெட்டு, தொண்ணூத்தெட்டு, ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு என்று ஐம்பது ஆண்டு காலம் மேலப்பாளையத்தை அப்படி வியாபித்திருந்தது அந்த தொழில்.
ம். ம். ம்.
இன்றைக்கு பீடி தொழில் ஒரு எழுபத்தைந்து சதவீதம் இல்லாமல் போய்விட்டது.
இல்ல.
இல்லை.
ஆ.
இப்பொழுது அந்த பீடி சுற்றிய தாய்மார்கள் தங்களுடைய வருவாயிலே இருந்து தங்களுடைய பிள்ளைகளை படிக்க வைத்தார்கள்.
ம்.
தங்களுடைய பிள்ளைகளுக்கு கழுத்திலே அணிவிப்பதற்கு, காதிலே போடுவதற்கு அவர்கள் தாங்கள் த உற்பத்தி செய்து கொடுத்த பீடிகளை இருந்து வருமானத்தை ஈட்டி அதிலே அவர்கள் நகைகளாக சேர்த்தார்கள். பிள்ளைகளை கல்யாணம் செய்து கொடுத்தார்கள்.
ம்.
பிள்ளைகளை படிக்க வைத்த காரணத்தால் அந்த பிள்ளைகள் இன்றைக்கு ஊதியம் கொடுக்கிறார்கள்.
ம். ம்.
அந்த ஊதியத்திலே மேலப்பாளையத்துடைய உலைகளெல்லாம் கொதிக்கிறது.
ம்.
மேலப்பாளையத்தினுடைய உணவை கொடுக்கக்கூடியவர்கள் மேலப்பாளையத்தினுடைய பிள்ளைகள் தரக்கூடிய வருமானத்திலே இருந்து அவர்கள் தந்த வருமானம் தான், தருகிற வருமானம் தான் இன்றைக்கு மேலப்பாளைய ஊரை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது.
அடுத்து அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு உடைய இதுக்காக வேண்டி இப்போ நீங்கள் அரசியல் அரங்குகளையும் நீங்கள் ஒரு முக்கிய பங்காளராக இருக்கீங்க. அரசினுடைய திட்டங்கள் வந்து என்னெல்லாம் மேலப்பாளையத்துக்கு வந்தால் இந்த மக்களுடைய வாழ்வாதாரம், அதாவது வந்து நாம் பொதுவான அரசியல் ரீதியான கேள்வி அல்ல, மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய வகையில் என்ன விஷயங்கள் வந்து செஞ்சால் வந்து அரசாங்கத்திலிருந்து செஞ்சால் இந்த ஊருடைய இந்த ஊர் சார்ந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை சிறப்பாக இருக்கும்.
இந்த ஊரை பொறுத்தவரையில் மேலப்பாளையத்திலிருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் தூரத்தில் நாங்குநேரிலே டைடல் பார்க் அமைய போகிறது என்று அறிவித்தார்.
ம்.
மேலப்பாளையத்திலிருந்து இன்னும் ஒரு பதினெட்டு இருபது கிலோமீட்டர் தூரத்தில் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் கங்கை கொண்டானிலே அமையப் போகிறது என்று சொன்னார்கள்.
ம். ம். ம்.
இந்த இரண்டை தவிர வேறு பெரிய அளவிலே தொழிற்சாலைகள் துவக்கம் செய்யக்கூடிய அளவிற்கு இங்கே வேறு எந்த வளமும் கிடையாது.
ம். ம்.
ஒரு முறை கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறிலே முதலமைச்சராக தேர்வு பெற்ற நேரத்திலே அவர்களை சந்தித்து சில கோரிக்கைகள் வைக்க சென்றோம்.
ம். ம்.
எங்களுடைய ஊருக்கு ஆலைகள் வேண்டும் என்று சொன்னோம். அவர் மிகுந்த சிறப்போடு உட்கார வைத்து மரியாதை கொடுத்து எந்த மாதிரி ஆலைகள் கேட்கிறீர்கள் என்று கேட்டார்.
ம். ம்.
நூற்பாலைகள் வேண்டும், அதிலே ஒரு ஷிஃப்ட்டுக்கு முந்நூறு பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும்.
ம்.
அப்பொழுது அழகாக சொன்னார், தற்போது நூற்பாலைகள் துவக்கம் செய்யக்கூடிய அளவிலே அரசாங்கத்தினுடைய திட்டங்கள் எவையும் இல்லை.
ம். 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 ம்.
காரணம், தொடர்ந்து நூற்பாலைகள் நஷ்டத்திலே போய்கொண்டிருக்கின்றன.
நஷ்டம். ஆமாம், ஆமாம்.
பருத்தி ஆலைகள் எவையும் இல்லை.
ம்.
காட்டன் மில்ஸ் அல்லது ஸ்பின்னிங் மில்ஸ், இந்த ரெண்டு திட்டங்களும் எங்களிடத்தில் இல்லை.
ஆமாம், ஆமாம்.
வேறு திட்டங்கள் கேளுங்கள் என்று சொன்னார்கள்.
ம்.
என்ன கேட்பது என்று ஒரு நிலை வந்தபோது எங்களுடைய ஊருக்கு ஒரு சர்க்கரை ஆலை கொடுங்கள்.
ம். ம்.
சிரித்து கொண்டார்.
ம்.
சர்க்கரை ஆலையா?
ம்.
சர்க்கரை விளைவிப்பதற்கு, சர்க்கரை சர்க்கரை உற்பத்தி செய்வதற்கு மூலப்பொருள் கரும்பு.
ம்.
உங்களுடைய ஊரிலே எவ்வளவு ஏக்கரிலே கரும்பு விளைகிறது?
ம். ம்.
எங்களுடைய ஊரிலே கரும்பு விளையவில்லையே, நெற்பயிர் விளைகிறது.
கிடையாது. ஆ, ஆ. ம்.
நெற்பயிருக்கு பாபநாசத்தில் இருந்து தண்ணீர் வருகிறது, பாளையங்கால்வாய்க்கு தண்ணீர் வருகிறது.
ம். ம். ம்.
மணிமுத்தாறு பாபநாசம் தண்ணீரை வைத்து நெல்லை விளைய வைத்து கொண்டிருக்கிறோம்.
ஆமாமா. ஆமாமா.
அப்படியா?
ம்.
அது எவ்வளவு நாட்கள் வருகிறது?
ம்.
எட்டு மாதங்கள் தண்ணீர் வருகிறது.
ம்.
கரும்பு விளைவதற்கு எவ்வளவு தண்ணீர் தேவைப்படும் தெரியுமா?
ஆமா.
குறைந்தபட்சம் ஓராண்டுக்கு தட்டில்லாமல் தண்ணீர் வர வேண்டும்.
தண்ணீர் வரணும், வரணும். ஆமா, ஆமா.
அந்த வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறதா?
ம்.
கிணற்று பாசனம் இருக்கிறதா? ஏரி பாசனம் இருக்கிறதா என்று கேட்கும்போது கால்வாய் பாசனம் மட்டும்தான் இருக்கிறது என்று பதில் சொல்ல முடிந்தது.
இல்ல. ஆமா, ஆமா.
தவறும் அவர்கள் ஒரு கருத்தை சொன்னார்கள்.
இப்பொழுது சர்க்கரை ஆலைக்கு நூற்றுக்கணக்கிலே தொழிற்சாலையிலே வேலை வாய்ப்புகள் இல்லை, இயந்திரமயமாகிவிட்டது.
இல்லை, இயந்திரமாகி விட்டது.
ஐம்பது பேர் ஒரு ஷிஃப்ட்டுக்கு இருந்தால் கூட போதும்.
பெரிய விஷயம்.
ஐம்பது பேர் என்பது ஒரு ஊரை சேர்ந்தவர்களை மட்டும் எடுக்க முடியாது, ஒரு மாவட்டத்தினுடைய பல்வேறு சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை கொடுக்க வேண்டும்.
எடுக்க முடியாது, எடுக்க முடியாது. பகுதியில் உள்ளவங்களே சேர் எடுக்கணும். ஆமாம்.
அதற்குரிய வாய்ப்புகள் இல்லையே, வேறு சொல்லுங்கள் என்று கேட்டபோது சொல்ல முடியவில்லை. இங்கு இருந்த சட்டமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்கள், மக்கள் பிரதிநிதிகளாக இருந்தவர்கள் கலைஞர் கேட்ட கேள்விக்கு வேறு என்ன தொழிற்சாலை உங்கள் ஊரில் அமைக்க வேண்டும் என்று சொன்ன போதுதான் அவர் ஒரு ஒன்றை சொன்னார்கள்.
ம். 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 பதில் சொல்ல முடியும். ம்.
நீதியரசர் ரத்னவேல் பாண்டியன் அவர்கள் தென் மாவட்ட மக்கள் உயர்வு பெற வேண்டும் என்பதற்காக நாங்குநேரி டைடல் பார்க்கு கொண்டு வந்த வருவ வர வேண்டும் என்று அவர்கள் சிபாரிசு செய்திருக்கிறார்கள்.
ஆமாம்.
அது வந்தால் கற்றறிந்த பிள்ளைகளாக படித்தவர்களாக இருக்கக்கூடியவர்கள் அங்கே ஆயிரக்கணக்கில் வேலைக்கு செல்லலாம்.
ம். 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 ம்.
தொழில்பேட்டை சிப்காட் மூலமாக கங்கை கொண்டான் சரகத்திலே அது உற்பத்தியாகி பெரிய வேலை வாய்ப்புகளை கொடுக்கும் போது ஆயிரக்கணக்கான பேர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் என்று சொன்னார்.
ம். ம். ம்.
அந்த இரண்டையும் இன்னும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஓகே. ம்.
காரணம், இந்த ஊரிலே கம்ப்யூட்டர் படித்தவர்கள் உலக நாடுகள் பலவற்றிலே வேலை செய்கிறார்கள்.
ம். ம்.
இன்னும் சொல்ல போனால் விண்வெளிக்கு ராக்கெட் சேட்டலைட் அனுப்பிய விஞ்ஞானி அப்துல் கலாம், மேனாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்களுக்கு கீழே வேலை செய்த பதினாறு கம்ப்யூட்டர் பொறியாளர்களிலே மேலப்பாளையத்தை சேர்ந்த எல் கே எம் ஏ முகமது சலீம் அவர்கள் இருந்தார்கள்.
ம். ஆமாம். ம். ம். வேலை செய்வது. சரி, சரி. சரி.
விண்வெளி ஆராய்ச்சி துறையிலே அவர்களோடு தும்பா விஎஸ்எஸ்சி விக்ரம் சாராபாய் ஸ்பேஸ் சென்டரில் வேலை செய்த விஞ்ஞானிகள் இந்த ஊரை சார்ந்தவர்களாக இருந்தார்கள்.
ஆமாம், ஆமாம். ம். ம்.
இன்னும் கம்ப்யூட்டர் பொறியாளர்கள் இல்லாத நாடுகளே இல்லை என்கின்ற பெருமையோடு எங்களுடைய ஊரை சேர்ந்த பிள்ளைகள் பல்வேறு நாடுகளில் இருக்கிறார்கள்.
அளவுக்கு. ஓகே.
அது ஒரு பெருமை. அவர்களுக்கெல்லாம் டைடல் பார்க் இங்கு வந்துவிட்டால், நாங்குநேரியிலே வந்துவிட்டால் அந்த வேலை வாய்ப்புகள் அவர்களுக்கு கிடைக்கும்.
ம். ம். கிடைக்கும்.
தாயையும் தந்தையையும் பெற்றெடுத்த ஊரையும் மனைவியையும் விட்டு விட்டு நீண்ட தூரத்திலே சென்று இருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் பக்கத்திலேயே இருக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும்.
அருகில் இருக்கும். நாள் அந்த மாதிரி வரும். உங்களுடைய இந்த கல்வி முயற்சிகள், உங்களுடைய அந்த சமூக பணிகள் மென்மேலும் தொடர வேண்டும் என்ற எங்களுடைய வாழ்த்தையும் எங்களுடைய ஆசையும் தெரிவித்து கொண்டு, உங்களுடைய மேலான நேரத்தை எங்களுக்காக ஒதுக்கி தந்து உங்களுடைய அனுபவங்களை எங்களுக்கு எங்களுடைய நேயர்களுக்கு வழங்கி உங்களுக்கு நன்றி பாராட்டி இதை இத்தோடு நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். நன்றி.
ஒன்றை சொல்ல சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன்.
ஆ.
நாம் இருந்து இப்பொழுது பேசக்கூடிய இந்த இடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னிலே உதயமாகிய இடம், முஸ்லிம் கல்வி கமிட்டி.
ம். ம்.
அந்த முஸ்லிம் கல்வி கமிட்டியிலே உள்ள பெருமக்கள் எல்லாம் சேர்ந்து எதிர்கால தலைமுறை, அவர்கள் முஸ்லிம்கள் மட்டுமல்லாது நம்மை சுற்றி இருக்கக்கூடிய சகோதர மக்கள் அனைவரும் கல்வி கற்க வேண்டும் என்பதற்காக இந்த நிலையத்தை உருவாக்கினார்கள்.
ம். இடைத்தரப்பு. ம்.
தற்போது இங்கே ரெண்டாயிரத்தி அறுநூறு பிள்ளைகள் படிக்கிறார்கள். தமிழ் வழியிலே அரசு உதவி பெறக்கூடிய பள்ளியாக நம்முடைய பள்ளி விளங்கி கொண்டிருக்கிறது.
ம். ம். ம்.
அனைத்து சமுதாய மக்களுக்கும் இங்கே வேலை வாய்ப்புகள் கொடுக்கிறோம், தகுதிதான்.
ஓகே. ம்.
அதை போல பக்கத்திலே கோல்டன் ஜூபிலி மெட்ரிக் மேல்நிலை பள்ளிக்கூடம் இருக்கிறது.
ம்.
அங்கே ஆங்கில வழியிலே கல்வி கற்றுக் கொடுக்கிறோம்.
ஆ சரி.
நீங்கள் ஆய்வு செய்யலாம்.
ம்.
திருநெல்வேலியில் இவ்வளவு பெரிய கேம்பஸில் இவ்வளவு குறைந்த கட்டணத்தில் லாப நோக்கம் கிடை இல்லாமல் ஒரு முஸ்லீம் கல்வி சங்கம் நடத்துகிறது.
ம். ம். சரி, சரி, சரி.
அந்த சங்கத்தில் எல்லோரும் படிக்க வேண்டும்.
ம்.
இவர் இந்து, இவர் முஸ்லீம், இவர் கிறிஸ்தவர் என்கின்ற பேதம் பார்க்காமல் கல்வி என்பது இறைவன் நமக்கு தந்திருக்கிற ஞானத்தை நாம் கொடுக்க வேண்டும், கொடுத்து கொண்டிருக்கோம்.
சரி, சரி. சிறப்பு.
தற்போது இறைவனுடைய பெரும் கருணையினால் மேலப்பாளையத்தில் இரண்டாவதாக ஒரு கல்லூரி, முதல் கல்லூரி பெண்களுக்கென்று அன்னை ஹாஜரா மகளிர் கல்லூரி இருக்கிறது.
ஆ. அன்னை ஹஜரா. சரி.
தற்போது முஸ்லீம் கல்வி கமிட்டியுடைய சார்பாக அல் இஸ்லாம் கலை அறிவியல் கல்லூரியை கட்டி கொண்டிருக்கிறோம்.
ம். ம். சரி.
ஐம்பத்தி ரெண்டாயிரம் சதுர அடியிலே கட்டிடம், அதில் இருபத்தாறாயிரம் சதுர அடி தரைத்தளம், இருபத்தாறாயிரத்தில் இருபத்தி ரெண்டாயிரம் சதுர அடி கட்டிடத்தை கட்டி முடித்து விட்டோம்.
சரி. ஆ. Right, right.
இறைவனுடைய பெருங்கருணை இந்த ஆண்டே அந்த கட்டிடத்தை முழுமை செய்து கல்லூரியினுடைய வகுப்புகளை ஆரம்பிக்க வேண்டும் என்று ஆவல் கொண்டவர்களாக இருக்கிறோம்.
ம். சரி.
உங்கள் போன்ற மெய்யன்பர்கள், உங்கள் போன்ற நல்ல நோக்கமுடையவர்கள் இந்த கல்லூரி உயர்ந்தோங்கி வளர்வதற்கு யாரெல்லாம் உதவி செய்ய நினைக்கின்றார்களோ உங்கள் மூலமாக எங்களுக்கும் உதவிகள் வர வேண்டும் என்று நெஞ்சார கேட்டுக்கொள்கின்றேன்.
நிச்சயமா. நிச்சயமா. நிச்சயமா, நிச்சயம். நிச்சயமா. நிச்சயமாக இது போன்ற இந்த காணொளியை பார்க்கிறவர்கள் இந்த இது போன்ற ஒரு உயர்ந்த நோக்கத்திற்காக, ஒரு லாப நோக்கம் இல்லாமல் சமூக நோக்கத்திற்கு மட்டும் செயல்படுகின்ற இது போன்ற பணிகளுக்கு உங்களான எல்லா வழியிலும் ஒரு சிறிய அளவிலான உதவிகளாக இருந்தாலும் உதவிகள் செய்து பல் பல்வேறு அனைத்து தரப்பு மக்களும் பலன் தரக்கூடிய வகையிலான இந்த பணிகளுக்கு நீங்கள் உதவ வேண்டும் என்று இந்த நேரத்தில் அவர்களின் சார்பாக, நம்முடைய சேனலின் சார்பாக அவர்களுக்காகவும் இல்லை நமக்காகவும் இந்த கோரிக்கையை முன்வைத்துக் கொள்கிறோம். நன்றி.
நன்றி, நன்றி. Wings of Islam வெற்றி மேல் வெற்றி பெறுவதற்கு இறைவன் அருள் செய்வானாய். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.